இந்த உலகம் நம்மை ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று எப்படி அறிந்து கொள்ளும்? புலக்கர விலையில் இருக்கிற கிறிஸ்தவ மக்களை ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று பிறர் அறிந்து கொள்வது எப்படி? இல்லை, kotticode டில் இருக்கிற என்னையும் என்னை சார்ந்த ஆட்களையும் இவர்கள் கடவுளின் பிள்ளைகள் என்று அறிந்து கொள்வது எப்படி? இவர்கள் கோயிலுக்கு போகிறதுனாலயா? இல்லை. இவர்கள் பைபிளை நல்லா நேசித்து வாசிக்கிறாங்களே அதனாலயா? இல்லை. இயேசு கிறிஸ்து எதனாலன்னு சொல்கிறாருன்னு பைபிளில் ஒரு வசனத்தை உங்களுக்கு காட்டுறேன், வாசிங்க. யோவான் நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரத்தின் முப்பத்தி ஐந்தாம் வசனம். யோவான் நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரத்தின் முப்பத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்கள். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்ளுவார்கள். புறக்காரணிகளால் அல்ல, ஒரு அகக்காரணி, இருதயத்தில் இருக்கிற ஒரு சிந்தை. அன்பு என்பது எங்கே இருக்கிறது? கழுத்தில் சிலுவையை தொங்க விட்டா இவன் கிறிஸ்தவன் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அவன் அன்பார் உள்ளவனா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியுமா? சிலுவையை தொங்க விட்டா கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அன்பு எங்கே இருக்குது? இருதயத்துக்குள்ளே இருக்கிறது. வேதம் அழகாக ஒரு வசனத்தை சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அவர் மனுஷனுடைய உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற தெய்வம். அன்பானவர்களே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை இந்த உலகம் எப்படி அறிந்து கொள்ளும் என்றால், நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பாய் இருக்கிறதுனால்தான். இந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து எப்பொழுது சொன்னார் என்றால், இந்த உலகத்தை விட்டு அவர் பிரியும் வேளை வந்த பொழுது தம்முடைய சீடர்களை அழைத்து வைத்துக்கொண்டு உபதேசித்த ஒரு பெரிய உபதேசம்தான் யோவான் பதிமூன்றாம் அதிகாரம். ஆகவே அன்பானவர்களே, நாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை இந்த உலகம் அறிகிறது அன்பினால் தான். நம்முடைய வீட்டில் யாருக்காவது ஒரு நோய் வந்துட்டால் நமக்கு ரொம்ப படக்கு படக்குன்னு அடிக்கணும். வேற யாருக்காவது ஒரு நோய் வந்தால் அந்த மாதிரி ஒரு படபடப்பு நமக்கு இல்லைன்னா கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். யாருக்காக இருந்தாலும் நோய் நோய் தானே, யாருக்காக இருந்தாலும் கஷ்டம் கஷ்டம் தானே. அவர்களுடைய துன்பத்தை உணர என்னால் ஏன் முடியவில்லை? ஏனென்றால் அந்த நபரிடத்தில் எனக்கு அன்பில்லை. அன்பில்லாத கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு வழி இருக்கிறது. யாராவது உங்களுக்கு ஒரு தீமை செய்திருப்பார்கள், உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை உண்டாக்கிட்டாங்கன்னு வைங்க, கோபமாக இருப்பீங்க. இந்த செய்தி மாதிரி ஒன்று கேட்பீங்க, ராத்திரி போய் ஜெபம் பண்ணுவீங்க, ஆண்டவரே நஷ்டமாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிட்டேன் ஆண்டவரே, அந்த நபரை நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணுவீங்க.
ஒரு பத்து நாள் கழித்து உங்களுக்கு யார் கஷ்டத்தை கொடுத்தாரோ அவருக்கு ஒரு கஷ்டம் வரும். யார் உங்களுக்கு யார் கஷ்டத்தை கொடுத்தாரோ அந்த நபருக்கு ஒரு கஷ்டம் வரும். நம்ம மனசுக்குள்ளே லேசாக ஒரு சந்தோஷம் வேணும் உனக்கு அப்படின்னு வந்துட்டு வைங்க. நீங்கள் அந்த ஆளை மன்னிச்சிங்களா மன்னிக்கலையா? மன்னிக்கவில்லை. கசப்பு இன்னும் உள்ளே இருக்கிறது. கசப்பு இன்னும் உள்ளே இருக்கிறது. இதுதான் கிறிஸ்தவம் அன்பானவர்களே, இதுதான் கிறிஸ்தவம். இன்னும் நாளுக்கு நாள் நீங்கள் அப்படி அந்த நபர் அந்த கசப்பை அகற்ற ஆண்டவரிடத்தில் ஜெபித்து பாருங்கள். சில நாள் கழித்து மீண்டும் ஆண்டவர் சுட்டி காட்டுவார், பாத்தியா உனக்கு ஒரு சந்தோஷம் வருது, பாத்தியா உன் மனசுக்குள்ள ஒரு கசப்பு இருக்கு பாத்தியா. இதுதான் ஆண்டவருடைய வேலை, ஆவியானவருடைய வேலையில் முக்கியமான வேலை இதுதான். நம்முடைய இருதயத்தின் தவறுகளை தீமைகளை சுட்டி காட்டுவதும் அதை களைவதற்கு நமக்கு உதவி செய்வதும். ரோட்டில் போகும்போது ஒரு ஏழை மனுஷனை பார்க்கின்றோம், பிச்சை எடுக்கின்ற ஒரு மனுஷனை பார்க்கின்றோம், ஒரு குடிகார மனுஷனை பார்க்கின்றோம், ரோட்டு ஓரமாக விழுந்து கிடக்கிறான். கோபம் வருதா இல்லையா? குடிகார மனுஷங்களை பார்த்தா கோபம் வரும். ஏன்னா அவங்களால இந்த பெண்கள் வீடுகளில் படுற கஷ்டம் இருக்கே, அது ரொம்ப பெரிய கஷ்டம். அதனால கோபம் வரத்தான் செய்யும். எனக்கு கூட கோபம் வருதுண்டு. நாங்கள் ஒரு நாள் ப்ரோக்ராம் போயிட்டுருக்கும்போது எங்கள் குரூப்பில் இருந்து ஒருத்தர் ஒரு குடிகார மனுஷனை பற்றி திட்டி பேசிகிட்டே போகிறோம். அப்போ எங்கள் குழுவில் இருந்த ஒருவர், ஒரு பேடு மாஸ்டர், ரிதம் பேடு வாசிக்கிறவர், அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, சார் குடிகாரனாக இருந்தாலும் அவனும் மனுஷன்தானே சார். ஆண்டவரே பேசுகிறாருன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதுக்கு பிறகு அவர்களையும் நேசிக்க ஆரம்பித்தேன். அன்பானவர்களே, குடிகாரனாக இருந்தாலும் அவனும் மனுஷன்தானே. இயேசு கிறிஸ்து அப்படி பார்த்தாரா? ஐந்து முறை விவாகரத்து செய்த ஒரு பெண்மணி இடத்துல போய் ஆண்டவர் பேசி கொண்டிருந்தார். யாரு? சமாரிய பெண்மணி. கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட பெண்மணி இடத்துல ஆண்டவர் பேசினார். யாரு? விபச்சார ஸ்திரீ. யோவான் எட்டாம் அதிகாரத்தில் இயேசு எல்லாரையும் நேசிக்கிறார். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், நான் உங்களை நேசிக்கிறது போல நீங்கள் உங்கள் அயலாரை நேசியுங்கள். அன்பானவர்களே, இந்த உலக உருண்டையில நாம் நேசிக்க முடியாத ஒரு நபர் கூட இருக்கக்கூடாது. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா, சில நேரம் இந்த பிச்சைக்காரங்களை பார்த்தா கூட நமக்கு என்ன தோணும் தெரியுமா? இவனுக்கு பைசா கொடுத்தாலும் இவன் சாயங்காலம் போய் தண்ணி அடிப்பான். இவன் என்ன அநியாயம் பண்ணானோ பிச்சைக்காரனாக பிறந்திருக்கிறான். இவன் அப்பா அம்மா என்ன அநியாயம் பண்ணாங்களோ அதனால் பிச்சைக்காரனாக பிறந்திருக்கிறான். இப்படியெல்லாம் நம்ம நினைப்போம். ஏன் நினைக்கிறோம் தெரியுமா? ஒரே ஒரு காரணம்தான். நான் ஏன் அப்படி பிறக்கலை தெரியுமா? நான் ரொம்ப நல்லவனாக்கும். பெருமை, பெருமை. நான் ஏன் இப்படி கொஞ்சம் நல்லா இருக்கிறேன் தெரியுமா? நான் நல்லவனாக்கும்.
ஆண்டவர் யாருக்கு எதிர்த்து நிற்கிறார்? பாவிக்கா? பாவிக்கு எதிர்த்து நிற்கிறாரா ஆண்டவர்? இல்லை, யாருக்கு எதிர்த்து நிற்கிறார்? பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார். தாழ்மையோடு ஆண்டவரே நானும் பாவிதான் என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே நாம் இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் என்பதை இந்த உலகம் எப்படி அறிந்து கொள்ளும்? ஒருத்தரில் ஒருத்தர் அன்பா இருக்கிறதுனால. ஆதி அப்போஸ்தலர்கள் காலத்தில் அவர்கள் ரொம்ப அன்பாக இருந்தாங்க. நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசித்தா உங்களுக்கு தெரியும், ஒருத்தர்ட்ட ஒருத்தர் ரொம்ப அன்பாக இருந்தாங்க. அப்பொழுது அவர்களை பார்த்த பிற மக்கள் சொன்ன ஒரு சாட்சி என்ன தெரியுமா? See how they love each other. பாருங்கள், அவர்கள் ஒருவரை ஒருவர் எவ்வளவாய் நேசிக்கிறார்கள். இந்த வார்த்தையை நம்முடைய திருச்சபையின் மக்களை பார்த்தும் பிறர் சொல்லணும். பாருங்கள், அவர்கள் ஒருவரை ஒருவர் எவ்வளவாய் கடித்து பட்சிக்கிறார்கள் அப்படி சொல்லக்கூடாது. அவர்கள் ஒருவரை ஒருவர் எவ்வளவாய் நேசிக்கிறார்கள்.